அன்பு நண்பர்களே, என்னுடைய பேர் ஆனந்த் ராகுல். நான் இந்த Tarot கார்டு எப்படி பார்க்குறதுங்கிறத தமிழில் வகுப்பில் எடுக்கிறேன். என்னுடைய டீட்டெயில்ஸ் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. என்னுடைய வெப்சைட் tamiltarot.online.com. இந்த தமிழ் சித்திரச்சீட்டுங்கிற யூடியூப் சேனலை வச்சு நடத்துகிறேன். ஸோ நான் தினமும் ஒரு வீடியோ போடுறேன். ஸோ என்னுடைய வீடியோஸ் தவறாமல் பார்க்கணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆளுங்கிறதையும் செலக்ட் பண்ணிடுங்க. ஸோ நான் போடுற வீடியோஸுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தவறாமல் சேரும். ஸோ தினமும் ஒரு கார்டு பார்த்துட்டு வரோம். ரைடர் கார்டு பார்த்துட்டு வந்தோம். ஸோ அது வந்து கோப்பிகள் அரசனோட நிற்கிது. ஸோ வழக்கமாக லீவு நாளில் ஒரு வித்தியாசத்துக்காக பழங்குடியினர் உடைய ஆப்பிரிக்க பழங்குடியினருடைய டாரட் ஒன்று நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாரட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி ஞாயிறில் அல்லது லீவு நாட்களில் இந்த ஆப்பிரிக்க பழங்குடியினர் டாரட்டை பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஆப்பிரிக்க பழங்குடியினரோட டாரட்டுடைய பெயர் துறவி மற்றும் பணிவு. இந்த கார்டு துறவிங்கிறதையும் பணிவுங்கிறதையும் குறிப்பிடுது. வேறு என்ன குறிப்பிடுது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். இந்த அட்டை, இந்த துறவி சித்திரச்சீட்டு பணிவின் நன்மைகளை நமக்கு நினைவூட்டுவதற்காக இன்று உங்கள் வாசிப்பில் தோன்றுகிறார். நாம் வாழும் சமூக வலைப்பின்னல்கள் ஆதிக்கம் செலுத்தும் உலகில் அதிக விருப்பங்களையும் பின்தொடர்பவர்களையும் பெற அனைவரும் ஒரு கட்டமைக்கப்பட்ட செயற்கையான வாழ்க்கையை வெளிப்படுத்த முயற்சிக்கின்றனர். ஆனால் உண்மையான சாந்தியும் மகிழ்ச்சியும் எளிமையில் தான் இருக்கின்றன. ஈகோ எப்போதும் தாழ்வு நோக்கி சுழலாது. அது தொடர்ந்து அங்கீகாரத்தையும் பாராட்டையும் தேடிக்கொண்டே இருக்கும். இது ஒரு விதமான போதை போல செயல்பட்டு மனிதனை ஒரு மோசமான வட்டச் சுழற்சியில் சிக்க வைக்கும். இதன் விளைவாக ஒருவர் தம்முடைய வாழ்க்கையை மற்றவர்களின் வாழ்க்கையுடன் தொடர்ந்து ஒப்பிட்டு பார்க்க தொடங்குவார்கள். இது நம்மை மன அழுத்தத்திற்கும் தாழ்வு மனப்பான்மைக்கும் இட்டுச் செல்லும். ஆனால் எளிமையான இன்பங்களால் நிரம்பிய ஒரு அமைதியான சமநிலையுள்ள வாழ்க்கை நமக்கு உண்மையான நிறைவை தரக்கூடியது. பணிவுடன் வாழ்வது என்பது தாழ்வு அல்ல, அது ஒரு ஞானம். உண்மையில் மிகுந்த தாழ்மையுடன் நடக்கும் நபர்களே பெரும்பாலும் மிகுந்த தன்னம்பிக்கையுடையவர்களாகவும் அவர்கள் யார் என்பதை உலகுக்கு நிரூபிக்க தேவையில்லாதவர்களாகவும் இருப்பார்கள்.
உங்களுக்குரிய இன்றைய செய்தி என்னவென்றால், உங்களுடைய மதிப்பை நிரூபிக்க நீங்கள் உலகை பிடிக்க வேண்டிய அவசியமில்லை. அடக்கமுள்ள நபர்கள் பலரும் உண்மையில் மிகுந்த கவர்ச்சியும் ஆழமும் கொண்டவர்களாக இருக்கிறார்கள். உங்களுக்காக, உங்கள் மன நிம்மதிக்காக எளிமையையும் பணிவையும் மீண்டும் தட்டி எழுப்புங்கள் என்பதே இந்த சித்திர சீட்டு உங்களுக்கு சொல்லும் இன்றைய செய்தியாகும். ஸோ இன்றைக்கி இந்த துறவி பணிவுங்க சித்திரச்சீட்டு என்ன சொல்றதுங்கிறத பார்த்தோம். நாளைக்கு இதே பழங்குடியினர் கார்டில் அடுத்த ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கிறதுனால இதே பழங்குடியினர் கார்டில் அடுத்த கார்டு என்ன சொல்லுதுங்கிறத பார்க்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் என்னுடைய வெப்சைட் போய் பாருங்கள். வேணுன்னா வகுப்பு வேணுன்னா என்னுடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணி வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போடுங்க. ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்ததுக்கு நன்றிகள்.